வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
kallakurichi விஷச்சாராய சம்பவம் நடந்து முடிந்து 6 நாட்களாக மேலே ஆகியும் இன்னும் அதனுடைய தாக்கம் குறையல. இது தொடர்பாக மேலும் பல உண்மைகளை கண்டறிவதற்கு சிபிஐ விசாரணை அவசியம் வேண்டும் என்று அனைத்து கட்சி எதிர்கட்சி தலைவர்களும் ஓரில் நிற்கிறார். அதே போல் இது தேவையில்லை அப்படின்ட்டு அரசாங்கம் தரப்பில் பதில் சொல்லப்பட்டிருக்குது. இதை பற்றி என்ன நினைக்க வரீங்க?
கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கின்ற கள்ளச்சாராய விஷச்சாராய மரணம் என்பது மன்னிக்க முடியாத மிகப்பெரிய குற்றமாகத்தான் தமிழகத்து மக்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணிக்கு 40 தொகுதி பாண்டிச்சேரி உட்பட வெற்றி வாய்ப்பை உருவாக்கி தந்த தமிழக மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் ஆட்சி கொடுத்திருக்கின்ற இந்த பரிசுதான் விஷச்சாராய மரணம் என்பது. இதுவரை 60 பேர் இறந்திருக்கிறார்கள். தினசரி பத்திரிகைகளை புரட்டி பார்த்தால் எண்ணிக்கை கூடிக்கொண்டிருக்கிறதே தவிர குறைந்ததாக தெரியவில்லை. ஆனால் ஆட்சியாளர்கள் இதை பற்றி கவலைப்படுவதாக தெரியவில்லை. கடுமையான நடவடிக்கை எடுப்பேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறாரே தவிர, ஏற்கனவே மதுராந்தகத்திலே இப்படிப்பட்ட விஷச்சாராய மரணங்கள் நடந்தபோது அந்த சாராய வியாபாரி திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்தவர். அவர் இன்றைய அமைச்சர் மஸ்தான் அவர்களோடு உடன் நின்று புகைப்படம் எடுத்த புகைப்படங்கள் எல்லாம் பத்திரிகைகளிலே வெளிவந்தபோது மஸ்தான் அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இன்னும் சொல்லப்போனால் அந்த சாராய வியாபாரி திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர் என்பது ஊருக்கே தெரிந்த விஷயம் என்றாலும் அவரை காப்பாற்றுகின்ற முயற்சியிலே தான் ஆட்சியாளர்கள் ஈடுபட்டார்கள். இன்றைக்கு கள்ளக்குறிச்சியிலே அந்த கருணாபுரத்திலே நடந்திருக்கின்ற விஷச்சாராய மரணத்திற்கு அந்த சாராய வியாபாரி வீட்டிலே ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தரப்போகிறார் என்று அந்த விளம்பர பதாகையே அவர் வீட்டிலே இருக்கக்கூடிய அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் அவர் என்பதை வெளிப்படுத்துகின்ற அந்த விளம்பர பதாகையே சாட்சியாக இருக்கிறது. ஆனால் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் அதை பற்றியெல்லாம் அவர் கவலைப்படாமல் சிபிசிஐடி விசாரணை என்பது அது ஒரு கண் துடைப்பு விசாரணை தான். மாநில அரசாங்கத்தால் நடத்தப்படுகின்ற விசாரணை என்பது அதிலே சம்பந்தப்பட்டிருப்பவர்களெல்லாம் பெரும்பான்மையானவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களாக இருக்கின்ற காரணத்தால் அவரை காப்பாற்றுகின்ற முயற்சியிலே தான் இந்த ஆட்சி ஈடுபடும் என்றுதான் எதிர்க்கட்சிகள் எல்லாம் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan உட்பட அத்தனை பேரும் சிபிஐ விசாரணை தேவை என்று சொல்லுகிறார்கள். உண்மை நிலை வெளிப்பட்டாக வேண்டும்.
ஏதோ கள்ளக்குறிச்சியிலேயோ அல்லது மதுராந்தகம், மரக்காணம் போன்ற இடங்களிலோ மட்டுமல்ல, சேலத்திலேயும் இந்த கள்ளச்சாராய வியாபாரம் நடக்கிறது. எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த கள்ளச்சாராயம், போதை பொருட்கள் விற்பனை என்பது வெட்ட வெளிச்சமாக நடக்கிறது. கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக இருந்தபொழுது அவரே சொன்னார், காவல்துறையினுடைய ஈரல் அழுகிவிட்டது என்று சொன்னார். அதை போலத்தான் இன்றைக்கு காவல்துறையினுடைய ஈரல் ஒட்டுமொத்தமாக அழுகி போயிருக்கிறது. காவல்துறையை தன் கையிலே வைத்திருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் ஏதோ உறக்கத்தில் இருப்பதைப் போல அவர் இருக்கிறார் என்றுதான் நான் கருதுகிறேன். இல்லை என்று சொன்னால் உண்மையிலே நடந்திருக்கின்ற இந்த 60க்கும் மேற்பட்ட விஷச்சாராய சாவுக்கு பொறுப்பேற்று காவல்துறையை தன் கையிலே வைத்திருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தன் பதவியை ராஜினாமா செய்திருக்க வேண்டும். இதே கடந்த அதிமுக ஆட்சியிலே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் போராடுவார்கள், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கம்யூனிஸ்டுகள் போராடுவார்கள், மனிதநேய மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் போராடுவார்கள். ஆனால் இன்றைக்கு 60 பேருக்கு மேல் இறந்ததற்கு பின்னால் கூட பூசி முழுகுகின்ற காரியத்தை தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் mutharsan செய்கிறார். முதலமைச்சருக்கு தெரிந்து இது நடந்திருக்காது என்று சொல்லுகிறார். எந்தெந்த மாவட்டங்களிலே என்ன நடக்கிறது என்று தெரியாமல் இருட்டிலே ஒரு முதலமைச்சர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் எப்படி முதலமைச்சராக இருக்க முடியும்? இந்த விஷயம் முதலமைச்சருக்கே தெரியாமல் தான் நடந்திருக்கிறது என்று mutharsan சப்பை கட்டுகிறார் என்றால் அவர் வாங்கிய காசுக்கு கூவுகிறார் என்றுதான் தமிழ்நாட்டு மக்கள் கருதுவார்கள். ஆனால் எங்களை பொறுத்தவரை நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். இறந்திருக்கின்ற அத்தனை பேருடைய உயிர் என்பது நீங்கள் கொடுக்கின்ற 10 லட்சத்தால் அந்த உயிரை காப்பாற்றி விட முடியாது, அல்லது அந்த குடும்பத்தை காப்பாற்றி விட முடியாது. இந்த நிலை தொடருமேயானால் தமிழகம் முழுவதும் சாராய மரணங்கள் என்பது தொடர்கதையாகிவிடும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் அவர்கள் சொன்னது, மதுக்கடைகளை மூடினால் கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து ஓடும் என்றார்கள். ஆனால் இன்றைக்கு மதுக்கடையும் இருக்கிறது, கள்ளச்சாராயமும் நடக்கிறது என்று சொன்னால் மதுக்கடைக்கும் கள்ளச்சாராயத்திற்கும் இரட்டை குழல் தப்பாக்கியாக இந்த ஆட்சி செயல்படுகிறது. எனவே சிபிஐ விசாரணை தான் உண்மை குற்றவாளிகளை கண்டறிவதற்கு உதவ முடியும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கருதுகிறது, பாட்டாளி மக்கள் கட்சி கருதுகிறது. எடப்பாடியாரும் அதைத்தான் கோரிக்கை வைக்கிறார். ஒட்டுமொத்தமாக எதிர்க்கட்சிகளுடைய கோரிக்கை மடியிலே கனமில்லை என்று சொன்னால் முதலமைச்சர் அவர்கள் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். உத்தரவிடவில்லை என்று சொன்னால் மத்திய அரசாங்கம் அதிலே தலையிட்டு சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
kallakurichi விவகாரம் விக்கிரவாண்டியில் எதிரொலிக்குமா?
சார், kallakurichi என்பது விக்கிரவாண்டி ஒன்றுபட்ட விழுப்புரம் மாவட்டத்திற்கு உட்பட்டத. கடந்த காலத்தில் இது ஒன்றுபட்ட விழுப்புரம் மாவட்டத்திற்குள்ளே இருந்த ஒரு பகுதி தான் kallakurichi. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாடாளுமன்ற தேர்தலிலே வாக்களித்திருக்கின்ற மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அளித்திருக்கின்ற பரிசு தான் இந்த kallakurichi விஷச்சாராய மரணங்கள். எனவே இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு ஒரு எச்சரிக்கை மணி அடிக்க வேண்டிய கட்டாயம் விக்கிரவாண்டி தொகுதி மக்களுக்கு இருக்கிறது. இன்றைக்கு kallakurichi கருணாபுரத்திலே நடந்த சம்பவம் நாளைக்கு விக்கிரவாண்டியிலேயும் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே எத்தனை கோடிகளை கொட்டி கொடுத்தாலும் கூட விக்கிரவாண்டி மக்கள் அந்த 60 இறந்து இருக்கின்ற அல்லது இனிமேல் இன்னும் எண்ணிக்கை கூடக்கூடிய உயிர் சாவுக்கு பதில் தரக்கூடிய அளவுக்கு விக்கிரவாண்டி மக்கள் இந்த ஆட்சிக்கு எதிராக அன்புமணி அவர்களுக்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும். அதுதான் 60 பேருடைய மரணத்துக்கு செய்கின்ற உண்மையான அஞ்சலியாக இருக்க முடியும் என்று நான் கருதுகிறேன். கண்டிப்பாக விக்கிரவாண்டி மக்கள் இந்த இடைத்தேர்தலிலே ஒரு படிப்பினையை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அளிப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
இது போன்ற கள்ளச்சாராய உயிரிழப்புகள் இனிமேல் நடக்காமல் தடுப்பதற்கு என்னென்ன வழிகளை வந்து அரசு மேற்கொள்ளணும்?
சார், திராவிட முன்னேற்ற கழகம்தான் தமிழகத்திலே முதல் முதலாக சாராய கடைகளை திறந்த பெருமைக்குரிய ஆட்சியாளர்கள். பேரறிஞர் அண்ணாவிடம் மதுக்கடைகளை திறக்க வேண்டும் என்று சொன்னபோது மதுக்கடைகளை திறப்பதன் மூலமாக கிடைக்கின்ற வருமானம் என்பது குஷ்டரோகி கையில் இருக்கின்ற வெண்ணெய்க்கு சமம் என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. ஆனால் இன்றைக்கு படமாக அவருடைய படத்தை சூரட்டிலே போடுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் அன்றைக்கு டாக்டர் கலைஞர் அவர்கள் மதுக்கடைகளை திறக்கப் போகிறார் என்று சொன்னபோது கொட்டுகின்ற மழையிலே மூதறிஞர் ராஜாஜி கலைஞருடைய வீட்டுக்கு நேரிலே சென்று தயவு செய்து மதுக்கடைகளை திறந்து விடாதீர்கள் என்று கையை பிடித்து கண்ணீர் மல்க கெஞ்சி மன்றாடினார். அதை போலவே இஸ்லாமிய சமுதாயத்தின் தன்னிகரில்லா தலைவர் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்கள் டாக்டர் கலைஞருடைய வீட்டுக்கே சென்று மதுக்கடைகளை திறக்காதீர்கள் என்று மன்றாடி கேட்டார். இவர்கள் யாரையும் மதிக்காமல் முதல் முதலாக தமிழகத்திலே மதுக்கடையை திறந்த மாபெரும் குற்றத்தை செய்தது கலைஞர் கருணாநிதியும் திராவிட முன்னேற்ற கழகம்தான். எனவே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை பொறுத்தவரை என்னென்ன நடக்கிறது என்பது கண்டிப்பாக ஒரு முதலமைச்சருக்கு தெரியும். காவல்துறையை தன் கையிலே வைத்திருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் ஏதோ தனக்கே எதுவும் தெரியாததைப் போல ஒரு நாடகத்தை நடத்த முயற்சிக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் இத்தனை பேர் மரணம் அடைந்திருக்கிறார்கள். ஆனால் இதுவரை முதலமைச்சர் அந்த kallakurichi கன்னிகாபுரத்திலே கள்ளச்சாராயம் குடித்து உயிருக்கு போராடுகின்ற அந்த நோயாளிகளையோ அல்லது இறந்த குடும்பங்களையோ நேரிலே சென்று இதுவரை பார்த்து ஆறுதல் சொல்ல தயாராக இல்லை. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் மட்டும் மணிப்பூரிலே நடந்த கலவரத்திற்காக மோடி போய் பார்த்தாரா என்று நீலி கண்ணீர் வடித்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கேட்கிறேன், kallakurichiக்கு இதுவரை நீங்கள் ஏன் எட்டி கூட பார்க்கவில்லை? அத்தனை உயிர் பலிக்கு நீங்கள் தானே காரணம், அதற்கு பொறுப்பேற்க வேண்டியது நீங்கள் தானே. அது மட்டுமல்ல, எப்படிப்பட்ட நடவடிக்கை? 2 பேர் இறந்திருக்கிறார்கள். இறந்த உடனேயே அந்த மரணத்துக்கு காரணம் இந்த விஷச்சாராயம்தான் என்று சொல்லாமல் அவர்களுக்கு வாந்தி பேதி வந்து இறந்தார்கள் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லுகிறார். இன்னும் சொல்ல போனால் அந்த மருத்துவர்கள், மருத்துவமனை மருத்துவர்கள் விஷச்சாராயம்தான் காரணம் என்று சொல்லியிருந்தால் பல உயிர்களை காப்பாற்றி இருக்க முடியும். அவர்களும் அது வாந்தி பேதியால் வந்த மரணம் என்று சொல்லி அந்த கள்ளச்சாராய வியாபாரிகளோடு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு தொடர்பு, கள்ளச்சாராய வியாபாரிகளோடு இந்த மருத்துவர்களுக்கு தொடர்பு, அதுவும் எங்கே கள்ளச்சாராயம் விற்றிருக்கிறது என்று சொன்னால் நீதிமன்றத்துக்கு பின்னாலே, அதுவும் கமிஷனர் அந்த மாவட்ட காவல்துறை அதிகாரியினுடைய காவல் நிலையத்திற்கு பின்னாலே இந்த கள்ளச்சாராயம் விற்பனை நடந்திருக்கிறது என்று சொன்னால் அத்தனை பேருக்கும் தொடர்பு இருக்கிறது. காரணம், ஒரு அதிகாரத்தில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய மனிதர் ஆதரவோடு தான் இந்த விற்பனை நடந்திருக்கிறது. ஆக அத்தனை மரணத்திற்கும் தமிழக அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். இனியும் அப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்தால் அந்த காவல்துறை அதிகாரிகள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதோடு மட்டுமல்ல, இறந்தவர்களுக்கு 10 லட்சம் கொடுப்பதென்பது அந்த உயிரின் விலையா? நான் கேட்கிறேன், இந்த 10 லட்சத்திற்கு பதிலாக இந்த கள்ளச்சாராயத்தை விற்றவன் சம்பாதித்திருக்கின்ற அத்தனை சொத்தையும் தமிழக அரசு பறிமுதல் செய்து அந்த பணத்தை வேண்டுமானால் இந்த குடும்பங்களுக்கு தரலாமே தவிர மக்கள் செலுத்திய வரி பணத்தை வாரி வழங்கி உன் கட்சிக்காரன் செய்த குற்றத்திலே காப்பாற்றுவதற்கான முயற்சியிலே இந்த அரசாங்கம் ஈடுபடுவதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனுடைய எதிரொலி கண்டிப்பாக விக்கிரவாண்டி தொகுதியிலே எதிரொலிக்கும். இந்த ஆட்சிக்கு அந்த இடைத்தேர்தல் ஒரு எச்சரிக்கை மணியாக இருக்கும் என்பதுதான் தமிழ் மாநில காங்கிரசுடைய கருத்து.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா.